ஹாய் காய்ஸ், நம்ம வந்து பனை மரத்தில் தயாரிக்கக்கூடிய இனிப்பு வகையெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கருப்பட்டிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு நண்பர் வந்து பாவு வகை கேட்டிருக்காங்க. பாவு வந்து பதநீர்லேருந்து தயாரிக்கிறது. கத்திரிக்காய் மாங்காய் போட்டது, பூசணிக்காய், இந்த மாதிரி பாவெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு அளவுக்கு பேக் பண்ணிகிட்டு இருக்கோம். அதான் அது ஒரு வீடியோவாக எடுத்து போடலான்னு சொல்லி இது பண்ணுறோம். இது வந்து பூசணிக்காய், தேங்காய், பயணி மூணும் சேர்த்து செஞ்சுருக்கோம். இது வந்து நம்ம ஸ்வீட் கடையில் வந்து வாங்கி சாப்பிட்றத விட நம்ம இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய இனிப்பு வகைகள்லாம் வாங்கி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதில் வந்து எல்லாம் வெறும் கெமிக்கல் தான் போட்டு செய்வாங்க. இது அவ்வளோ இயற்கை. பதநீர், தேங்காய், பூசணிக்காய். பூசணிக்காய் பாவு இது பேர். சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லா ஏரியாவுக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். கேட்குறவங்களுக்கு பார்சல் பண்ணி அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். இது வந்து மாங்காய் பாவு. தேங்காவும் மாங்காவும் பயணி கூட சேர்றது. அது வந்து கத்திரிக்காய் பாவு. கத்திரிக்காய், மாங்காய், தேங்காய், பயணி, இந்த நாலு ஐட்டம் சேர்றது. இப்போதைக்கு இந்த மூணு ஐட்டம் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. அதுக்காண்டி பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.